பக்கத்து வீட்டுல வேலை செய்யற பொண்ணு அந்த குழந்தைய கூட்டிட்டு கேஸ் கம்பெனி வரைக்கும் போயிருக்கா. காலையில போயிருக்கா, இன்னும் வரல.
இல்லையாக்கா, நான் வரும்போது கேஸ் கம்பெனி மூடி இருந்தது.
அப்போ நான் சந்தேகப்பட்ட மாதிரியே நடந்துருச்சு. குழந்தைக்கு பிறந்த நாளுக்கு கழுத்துல செய்யணும், கையில காப்பும் போட்டிருந்தோம். தங்கத்துக்கு ஆசைப்பட்டு ஒருவேளை குழந்தை தூக்கி போட்டாளோ? மதியமே வரேன்னு சொன்ன மாப்பிள்ளையும் ராணியும் வேற காணும். எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
நீங்க பதட்டப்படாம இருங்க. அவங்க வேலை செய்யற நம்பர் உங்ககிட்ட இருந்தது இல்ல?
ஆமாக்கா, நான் செவுத்துல குறிச்சி வச்சிருக்கேன். Four seven eight three one two one
சரி, நீங்க போய் தேடிட்டு இருங்க, நான் போய் ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன். நீ வீடு பத்திரம். அம்மா சாவித்ரி, அந்த நம்பர் என்ன சொன்ன?
four seven eight three one two one.
சரிம்மா. எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தாச்சுங்க, எங்கேயும் காணோம். குழந்தைய எங்க கூட்டிட்டு போயிருக்கானே தெரியல.
படுபாவி, நகைக்கு ஆசைப்பட்டு குழந்தை ஏதாவது பண்ணிடுவளோன்னு பயமா இருக்குமா?
அப்பா, அப்பா, அம்முக்கு என்னாச்சு? எங்க பையன் குழந்தை?
நான் பெரிய தப்பு பண்ணிட்டேம்மா. பழக்கம் இல்லாதவன்னு தெரியாம குழந்தைய வெளியே தூக்கிட்டு போன்னு சொல்லிட்டேன்.
சரிங்க, நடந்தது நடந்து போச்சு. முதல்ல குழந்தைய கண்டுபிடிக்கிற வழி பார்ப்போம்.
இல்ல சீதா, அந்த வேலைக்காரி அப்பாவை நல்லா ஏமாத்தி இருக்கா. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கேஸ் சிலிண்டர் வந்துடுச்சு. இப்ப நகைக்கு ஆசைப்பட்டு குழந்தை எங்கேயோ தூக்கிட்டு போயிட்டா.
ராணி ப்ளீஸ், முதல்ல குழந்தைய கண்டுபிடிப்போம். நான் கமிஷனரை போய் பார்த்து கண்ட்ரோல் ரூம் மூலமா தகவல் கொடுக்க சொல்றேன். நீங்க லோக்கல் போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க. மாமா, குழந்தை எப்படியும் கிடைச்சிருவா, கொஞ்சம் பதட்டப்படாம இருங்க. நான் பேங்க் ஸ்டாஃப் சார். பம்பாயிலேருந்து வந்து ஒரு மாசம் தான் ஆச்சு. எங்க வீட்டு வேலைக்காரிய எங்க குடும்பத்துல ஒருத்தியா நினைச்சேன் சார். அவ இப்படி செய்வான்னு எதிர்பார்க்கவே இல்லை.
உங்க வீட்டு வேலைக்காரி யாரு? எந்த ஏரியால இருந்து வர்றா?
தெரியாது சார். பத்து நாளா ஒழுங்கா வேலைக்கு வந்துட்டு போனதால எதுவும் கேட்கல. அப்படியே சொன்னாலும் எனக்கு ஏரியா எதுவும் புரியாது சார், அதனால கேட்கல.
தெரியாத பொம்பளை எதுக்கு சார் வேலைக்கு வச்சீங்க? ஏன் சார் படிச்ச உங்களை மாதிரி இருக்கிறவங்களே இப்படி செஞ்சா ஏன் சார் நாட்டில் குற்றவாளிங்க அதிகம் ஆக மாட்டாங்க?
என் கூட பேங்க்ல வேலை பார்க்குற பியூன் சொல்லித்தான் சார் வேலைக்கு வச்சேன்.
ஓ, அந்த பியூன் ரொம்ப நம்பிக்கையானவனோ?
ரொம்ப நம்பிக்கையானவன் sir.
I see. All right. அந்த குழந்தைகளுடைய ஃபோட்டோ இருக்கா?
இருக்கு சார்.
என் குழந்தைகிட்ட இருந்த நகையெல்லாம் போனாலும் பரவாயில்ல சார், என் குழந்தை பத்திரமா கிடைச்சா போதும்.
கான்ஸ்டபிள்,
Yes sir.
இதை கண்ட்ரோல் ரூம் கொடுத்து ஃப்ளாஷ் பண்ண சொல்லுங்க. ஒரு ஸ்டேஷன் பாக்கி இல்லாமல் சிட்டி ஃபுல்லாக இன்ஃபார்ம் பண்ண சொல்லுங்க.
Yes sir.
Okay, உங்கள் ஃபோன் நம்பர் அட்ரஸ் ஏதாவது இருந்தால் கொடுத்துட்டு போங்க.
சார் எனக்கு ஃபோன் நம்பர் கிடையாது சார், செல் நம்பர் இருக்கு. செல் நம்பரை குறித்து கொடுத்துட்றேன் sir.
Okay, very good. கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் உங்கள் குழந்தைய கண்டுபிடிச்சு கொடுத்துட்றேன்.
Please sir. Thank you sir.
Thank you.
Thank you sir.
இந்த ஏட்டு எங்க போனாருன்னு தெரியலையே, நம்ம பார்த்துட்டு வந்துட்டுமா? என்ன சார் நீங்க? நாங்க குழந்தைய காணோம்னு பதறிக்கிட்டு இருக்கோம், நீங்க வந்து இங்க உட்கார்ந்துருக்கீங்க. அங்க போன் வேற அடிச்சுக்கிட்டே இருக்கு.
பெத்த பிள்ளைய காணாம உங்களுக்கு பார்க்கத்தாம செய்யும். அதுக்காண்டி நாங்கள் சாப்பிடாம தண்ணி குடிக்காம இருக்க முடியுமா?
பசி தூக்கம் மருந்து கடமையை செய்யறவங்க தாங்க போலீஸ்காரங்க. உங்க குழந்தை காணாம போச்சுன்னா இப்படி வந்து உட்காருவீங்களா?
சாரிம்மா, இதுக்கு போலீஸ்காரங்க எல்லாரும் கட்சி ஊர்வலத்துக்காண்டி பந்தோசு போயிட்டாங்க. ஏதோ பசிக்கு ரெண்டு பிஸ்கட் சாப்பிட வந்தேன், அதுக்கு ஒன்று வாங்க போகலாம். வாங்கம்மா.
ஐயா சும்மா கம்முனு கட, அழுவாத அழுவாதங்கிறல்ல, அழுவாத. ஐயா கம்முனு கட, யாராவது பாத்துட போறாங்க. என்னம்மா அழுதுக்குன்னு இருக்க?
என்னம்மா, யாரோட குழந்தை?
ஆ என்னப்பா அப்படி கேட்டுன்னு இருக்க? ஏன் என் குழந்தைதான் இது.
பார்த்தா அப்படி தெரியலையே.
எப்படி தெரியுது? ஆ பத்து மாசம் சுமந்து பெத்துக்கின குழந்தையாக்கம் இது.
நீ பெத்த குழந்தையா அது?
ஆமா.
சந்தேகமா இருக்க.
ஆ என்ன பண்ணி நம்ப மாட்டேங்கிறிய?
குழந்தை கழுத்துல இருந்த செயின் ஏன் கழட்டின?
ஆமாய்யா, செயினை கழட்டிக்கினேன். இல்லங்காட்டி குழந்தை செயினை துவைச்சிருமே.
அதுக்கு ஏன் குழந்தைய மிரட்டுற?
ஐயா, என்னய்யா நீ சிஐடி ஆபீசர் மாதிரி கேள்வி கேட்டுக்கினே இருக்க? என் குழந்தைய நான் அடிப்பேன் அணைப்பேன். ஆமா, நீ ஒரு பாட்டு கெடுக்கிறியா? அடிக்கிற கைதான் அணைக்கும்னு, அப்படித்தான் இது. ஆ
அதெல்லாம் கேட்டிருக்கேன். உன் கூட யார் இருக்கா?
என்னய்யா நீ இப்படி கேள்வி கேட்டுக்கின்னு இருக்க? என் கூட என் புருஷன் தான் கீறாரு.
எங்க அந்த ஆளு?
அதோ தெரியுது பாரு, சிவப்பு கட்டடம். அந்த பேங்க்ல தான் எங்க வீட்டுக்காரர் பியூனாக்கிறாரு.
போய் கூட்டிட்டு வா அந்த ஆளு.
ஆ கூட்டியாரேன். வாமா கண்ணு.
ம், குழந்தை எங்கே இருக்கட்டும், நீ போய் கூட்டு வா.
என்னய்யா குழந்தை இங்க விட்டுக்கின்னு எப்படி கூட்டின்னு வருவேன்?
நீ போய் கூட்டிட்டு வரியா இல்ல நான் போலீஸை கூப்பிட்டுமா?
போ போ போ.
ஏய், செயின் செயின் செயின்
செயின். ஐயோ,
எடு, போடு.
இந்தாயா.
கண்ணா, வீட்டுக்கு போலாமா? வா.
Hello
Hello mister Kiran,
yes Kiran speaking.
நான் கண்ட்ரோல் ரூம்ல இருந்து பேசுறேன். உங்க குழந்தைய காணும்னு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தீங்க இல்லையா?
என் குழந்தை கிடைச்சிட்டாளா? இப்போ எங்க இருக்கா சொல்லுங்க, உடனே வரேன் சார்.
பாண்டி பஜார் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு ரெண்டரை வயசு பெண் குழந்தை கிடைச்சிருக்கு. அது உங்க குழந்தையா இருக்கும்னு சந்தேகப்படுறோம். நீங்க உடனே அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் பாருங்க.
ஓகே சார், உடனே போறேன் sir. Thank you sir, thank you sir.
Phone அடிச்சுக்கிட்டே இருக்கு, இவர் உள்ள என்ன பண்றாரு? போன் நான் எடுத்துட்டுமா
என்னவோ தெரியலையே, குழந்தை காணோம் நாம இப்படி தவிச்சிட்டு இருக்கோம். இவங்க என்னடானே இவ்ளோ அசால்ட்டா இருக்காங்க. ஒருவேளை எங்க வீட்டுக்காரர் கூட பண்ணிருப்பாரு.
சார்? நீங்க போன் எடுக்கிறீங்களா இல்ல நான் எடுக்கட்டுமா சார்?
ஏம்மா நிம்மதியாக டீ தான் குடிக்கல, இங்கே வந்து உயிர் வாங்கலையம்மா. ஹலோ,
யோ, பாண்டி பஜார் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து இன்ஸ்பெக்டர் பேசுறேன்யா.
ஆ சொல்லுங்க சார்.
ஆ, ராணின்னு ஒரு அம்மா இருக்காங்களா?
ஆமாம் இருக்காங்க, குழந்தைய காணாம ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த அம்மாவோட வீட்டுக்காரர் இங்கே வெயிட் பண்றாரு. அவங்க கிட்ட ஃபோனை குடியா.
ஆ ஓகே சார். ஆமாம் தாங்க.
ராணி,
என்னங்க, குழந்தைய பத்தி ஏதாவது தெரிஞ்சுதா?
ராணி, அம்மு கிடைச்சிட்டா?
கிடைச்சிட்டாளா? சீதா, குழந்தை கிடைச்சிட்டாளா?
வாடா.
என்னங்க, குழந்தை எப்படி இருக்கா? எங்கங்க இருக்கா?
நல்லா இருக்கா, ஒரு பிரச்சனையும் இல்லை. நானும் குழந்தையும் பாண்டி பஜார் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கோம்.
வேலைக்காரி தான் குழந்தைய வச்சிருந்தாளா?
இல்லம்மா, அவ எங்க போனான்னே தெரியல. ஆனா நம்ம அம்மு போட்டிருந்த வளையல், தோடு, செயின் எல்லாம் அப்படியே இருக்கு. யாரோ ரிஷின்னு ஒருத்தர் தான் குழந்தைய கொண்டு வந்து இங்க ஸ்டேஷன்ல விட்டுட்டு போயிருக்காரு.
என்ன சொன்னீங்க? ரிஷியா? சரிங்க, நாங்க அம்மாவை பார்க்கணும். நாங்க உடனே கிளம்பி வரோம்.
வேண்டாம் ராணி, நான் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு குழந்தைய தூக்கிட்டு நேரா வீட்டுக்கு வந்துடுறேன். நீங்களும் அங்க வந்துருங்க.
என்னங்க, நாங்க உடனே அம்மாவை பார்க்கணும். சீதா குழந்தைய பார்க்கணும்னு ரொம்ப ஆவலா இருக்காங்க.
இல்ல ராணி, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வந்துருவேன், அங்க பாத்துக்கலாமே.
சரிங்க, அப்ப நாங்க நேரா வீட்டுக்கு வந்துடுறோம். அம்மு ஏதாவது சாப்பிட்டாளாங்க?
ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் ஏதோ பிஸ்கட் வாங்கி கொடுத்துருக்காரு, அதுல கொஞ்சம் சாப்பிட்டுருக்கா. சரி, நீங்க வீட்டுக்கு கிளம்பி வந்துருங்க. வச்சிடவா?
ஆ சரிங்க.
அம்மா எப்படி இருக்காளா? அவளுக்கு ஒன்றும் ஆலியே.
இல்ல ஒண்ணு இல்ல, நல்லா இருக்காளா?
அப்பாடா, நல்லபடியா கிடைச்சிட்டா. பிள்ளையார் கோயில்ல ஒரு அர்ச்சனை பண்ணிடுங்க. முதல்ல அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
யாரோ ரிஷின்னு ஒருத்தர் தான் குழந்தை கொண்டு வந்து ஒப்படைச்சிருக்காராம். முதல்ல அவருக்கு தான் நன்றி சொல்லணும்.
கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா, கண்களுக்கு சொந்தமில்லை, கண்களுக்கு சொந்தமில்லை. கண்ணோடு மணியானாயதனால் கண்ணை விட்டு பிரிவதில்லை, நீ என்னை விட்டு பிரிவதில்லை.
அம்மா சாவித்ரி, சீதா இன்னும் காணுமே. குழந்தை கிடைச்சதா இல்லையானே தெரியலையம்மா.
அதான்ப்பா எனக்கும் தெரியல. ஏதோ முன்ன பின்ன தெரியாத வேலைக்காரி கொண்டு வந்து வச்சாங்க. குழந்தையோட நகைக்கு ஆசைப்பட்டு அந்த குழந்தை ஏதாவது பண்ணிருப்பாளோனே பயமா இருக்கு.
என்னமோ எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா.
சாவித்ரி, சீதா காலையில ஏதாவது சாப்பிட்டு போச்சா?
தெரியலையே அண்ணி.
அப்பா,
ஆமா, என்னாச்சு? குழந்தை பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா?
குழந்தை கிடைச்சிட்டாப்பா.
அம்மா கிடைச்சிட்டாளா? எங்க இருந்தாக்கா?
பாண்டி பஜார் போலீஸ் ஸ்டேஷன்ல.
அப்போ வேலைக்காரிட்ட குழந்தை இல்லையா? அவ எங்க போனா?
அவ எங்க போனான்னு தெரியலப்பா. ஆனா குழந்தை போட்டிருந்த நகை எல்லாம் அப்படியே இருக்கு.
என்ன சீதா இது? கொடுமையான வேலைக்காரியா இருப்பா போல இருக்கு. குழந்தை தனியா விட்டு போக எப்படி மனசு வந்தது அவளுக்கு?
அப்புறம் யாரு தாம்மா குழந்தைய போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு வந்து சேர்த்தாங்க?
வேற யாரும் இல்லப்பா, அந்த ரிஷி தான்.
ரிஷியா? என்னம்மா சொல்ற? அவனுக்கும் குழந்தைக்கும் என்ன சம்பந்தம்?
நமக்கும் குழந்தைக்கும் சம்பந்தம் இருக்கேப்பா. அதான்.
என்னம்மா சொல்ற?
ஆமாம்பா, அந்த ரிஷி நமக்கு மட்டும் இல்ல, நம்ம சம்பந்தப்பட்டவங்களுக்கும் தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். நான் அடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் பேசாம இருந்தா அவன் திருந்திட்டான்னு நினைச்சேன். ஆனா அவன் திருந்தலப்பா. இன்னும் என் கையால அடி வாங்கணும்னு அவன் தலையில எழுதிருக்கு போல இருக்கு.
என்னம்மா அது? எல்லாத்துக்கும் அவன் தான் காரணம்னு எப்படி அவ்வளவு உறுதியா சொல்ற?
என்னப்பா இப்படி கேக்குறீங்க? அன்னைக்கு பைனான்ஸ் கிட்ட சொல்லி நமக்கு பணம் கொடுக்க விடாம தடுத்தது, கோயிலுக்கு ஒரு பையனுக்கு லெட்டர் கொடுத்து அமிச்சு குழப்பம் பண்ணது, இப்ப குழந்தைய கடத்திட்டு போனது, இது எல்லாத்துக்கும் காரணம் அவன் தான்ப்பா. இதுல சந்தேகமே இல்ல.
குழந்தை எப்படிக்கா ரிஷி கையில கிடைச்சது?
உனக்கு தெரியாதுமா, அந்த ரிஷி மாதிரி ஒரு மோசமான ஆளை நம்ம பார்க்க முடியாது. அந்த வீட்டுல வேலைக்காரியை சேர்க்கறதுக்கு கூட ரிஷி தான் காரணமா இருந்திருக்கலாம்.
நீ சொல்றத பார்த்தா அவன் நம்மளை நிம்மதியா வாழ விட மாட்டான் போல இருக்கு. எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
இதுக்கெல்லாம் பயந்து எப்படிப்பா வாழ முடியும்? அப்படி அவன் என்னதான் பண்ணிடுவான்னு பாப்போம். ஏன் பயப்படுறீங்க?
இது பாருமா, குழந்தை காணாம போன கொஞ்ச நேரத்துல மரண வேதனை ஆயிடுச்சு. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே வேலைக்கு போறது சரிப்பட்டு வராது. இப்படி ரெண்டு பேருமே குழந்தைய விட்டுட்டு போயிட்டா அப்புறம் குழந்தை யார் பாத்துக்கிறது? அதனால பேசாம நீ வேலையை ரிசைன் பண்ணிடு.
என்னப்பா இப்படி பேசிட்டீங்க? இந்த காலத்துல வேலை கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம். நீங்க பாட்டுக்கு வேலையை விட்டுடுன்னு ஈஸியா சொல்லிட்டீங்க.
சரிம்மா, அப்ப இதுக்கு என்ன வழி அதை சொல்லு. ஆளு இல்லைங்கும் போது வேலையை விட்டு தானே தீரணும்.
அப்பா, இந்த காலத்துல புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து சம்பாதிச்சாதான் வயசான காலத்துல உட்கார்ந்து சாப்பிட முடியும். அது மட்டும் இல்லாம ஒருத்தர் சம்பாத்தியத்துல ஒரு நல்ல ஸ்கூல்ல குழந்தை போட்டு படிக்க வைக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
நீ சொல்றதும் சரிதாம்மா. வேலைக்கு வர்றவங்களை நம்ப முடியறது இல்ல. நான் ஒண்ணா உன செய்யட்டுமா? ஊருக்கு போய் நம்ம சொந்தக்கார பொம்பளை யாராவது வர்ற மாதிரி இருந்தா அனுப்பி வைக்கிறேன். பாவம் மாப்பிள காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடாம இருக்காரு. முதல்ல அவருக்கு சாப்பிட ஏதாவது போடுமா? மாப்பிள குழந்தை எப்படி கொடுங்க.
மாமா அம்மாவை பார்த்துங்க, சாப்பிட்டு வந்துடுறோம்.
குழந்தையை காணோம்னு தெரிஞ்ச உடனே எதிர் வீட்டு சீதா ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சுங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல கூட குழந்தையோட அம்மா சீதா தான்னு எல்லாரும் நினைச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த பொண்ணு துடிச்சு போச்சுங்க. அதுக்கப்புறம் நீங்க யாரோ ரிஷின்னு ஒருத்தர் தான் குழந்தை கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன் ஒப்படைச்சாருன்னு சொன்னீங்கல்ல, அந்த பேரை கேட்ட உடனே அந்த பொண்ணோட முகமே மாறி போச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு முகத்துல சந்தோஷத்தையே காணுங்க. அதுதான் ஏன்னு எனக்கு தெரியல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ராணி.
நீ குழந்தைய காணணும் துடிச்சுக்கிட்டு இருந்தப்ப அந்த பொண்ணு சீதா உன் பக்கத்துல இருந்தா இல்லையா, அது தெய்வம் மாதிரி உன் கண்ணுக்கு தோணி இருக்கு. அதுக்கு பிறகு குழந்தை கிடைச்சிருச்சுன்னதும் உன் பார்வையே மாறி போயிடுச்சு.
மாப்பிள,
என்ன மாமா?
அந்த ரிஷி யாரு, எந்த ஊருன்னு விசாரிச்சு அவருக்கு நன்றி சொல்லிட்டு வாங்க.
அவரை நான் கண்டிப்பா சந்திக்கணும், பேசணும். நான் மட்டும் இல்ல, நம்ம குடும்பத்தோட குழந்தையும் கூட்டிக்கிட்டு போய் அவரை சந்திச்சு நன்றி சொல்லணும் மாமா.
சரி சரி, சீக்கிரமா குழந்தைய பாத்துக்கிறதுக்கு ஒரு நல்ல ஆளா ஏற்பாடு பண்ணுங்க.
ஆமா ராணி, நானும் அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். பம்பாயில இருந்த மாதிரி குழந்தைகள் காப்பகம் இங்கே ஏதாவது இருந்தா நம்ம குழந்தைய பேசாம அதை சேர்த்து விட்டுறலாம். ஆனா இந்த ஏரியாவில் அப்படி எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலையே.
நானும் ரொம்ப நேரமா பாத்துட்டு இருக்கேன். உங்களை யார் பார்க்க போறாங்கன்னு அவ்வளவு நேரமா மேக்கப் போடுறீங்க?
என்ன அப்படி சொல்லிட்ட? இன்னும் கொஞ்ச நாளை பார், இந்த உலகமே என்ன ஆச்சரியமா பார்க்க போறாங்க. எல்லாம் என் தலைவர் இருக்கான், என்ன எங்க கொண்டு போறான்னு பார்.
உங்களுக்கு தலைவனா? யாருங்க அது?
ரிஷி தான் என் தலைவன் மட்டும் குழந்தைய கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்கலன்னு வை, இந்நேரம் பக்கத்து வீட்டு குழந்தை கிடைச்சிருக்குமா என்ன?
கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? குழந்தை காணாம போனது ரிஷி நடத்தின நாடகம் தானு சீதா சொல்லுதே.
சீதா சொல்லிட்டா? இந்த பார், உண்மையை யாராலையும் மறைக்க முடியாது.
அது என்னவோ சரிதான். நீங்களும் கஷ்டப்பட்டு தான் டை அடிக்கிறீங்க. எண்ணி பத்தாவது நாள் மறுபடியும் முடி வெள்ளையா தான் ஆக போகுது.
ஆ இப்படி வா, சந்தடி சாக்குல என்னையே தாக்கிடுவியே. உன்னை சொல்லி குறை இல்லை, எல்லாம் சீதாவோட சேர்ந்துருக்கல, அப்படிதான் பேசுவேன்.
இது பாருங்க, அந்த ரிஷி சீதாவோட வாழ்க்கையில ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சீதாவை எப்படியாவது பழி வாங்கணும்னு துடிச்சிட்டு இருக்காரு.
சீதா நான் பெரிய எலிசபெத் மகாராணியா இல்ல டயனாவா பழி வாங்குறதுக்கு? அவங்க தான் பேசுறாங்கன்னா நீ அவங்க கூட சேர்ந்துட்டு இருக்கே. இந்த பார், இந்த வீட்டுக்கு விடிவு காலமே ரிஷி தான். இங்க நடக்க போற நல்லது கெட்டது எல்லாத்தையும் முடிவெடுக்க போறது ரிஷி தான். போக போக நீயே புரிஞ்சுக்குவ. போ, வெட்டியா பேசாம வெங்காயத்தை உரி.
அப்பா, டிஃபன் ரெடி ஆயிடுச்சு, சீக்கிரமா சாப்பிட வாங்க. கரெக்ட் டைம் சாப்பிட மாட்டீங்களா?
இதை வந்துட்டேம்மா. என்ன இட்லியா?
ஆமா அப்பா, பாட்டி காரியம் முடிஞ்சிடுச்சு.
ம் ம்
இனிமே நான் அங்க போக முடியாது. அதனால நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன்ப்பா.
என்ன முடிவு எடுத்திருக்கேம்மா?
ஏதாவது ஒர்க்கிங் உமன்ஸ் ஹாஸ்டல்ல என்னை சேர்த்து விட்டுருங்கப்பா. சாட்டர்டே சண்டே மட்டும் நான் வீட்டுக்கு வந்து உங்களையும் அம்மாவையும் பார்த்துட்டு போறேன்ப்பா. அப்படி இல்லைன்னா நேரம் கிடைக்கும் போது நீங்க வந்து பார்த்துட்டு போங்க.
ஹாஸ்டல்ல போய் தங்குற அளவுக்கு இந்த வீட்டுல உனக்கு என்னம்மா பிரச்சனை வந்துருச்சு? யாராவது ஏதாவது சொன்னாங்களா?
யாரும் எதுவும் சொல்லலப்பா. அதுதான் எனக்கு பிரச்சனையே.
என்னம்மா சொல்ற?
ஆமாப்பா, இந்த வீட்டுல கொஞ்சமாவது சந்தோஷம் இருக்கா? யாராவது சிரிச்சு கலகலான்னு பேசுறீங்களா? நீங்க ஒரு பக்கம் அம்மா ஒரு பக்கம் இருக்கும்போது என்னால எப்படிப்பா சந்தோஷமா இருக்க முடியும்?
ஊர்ல எப்படிம்மா இருந்த? பாட்டி மட்டும் தானே கூட இருந்தாங்க.
ம், பாட்டிய சாதாரணமா நினைக்காதீங்கப்பா. பத்து பேர் பேசுற பேச்ச பாட்டி ஒரு ஆளே பேசும்.
இந்த வயசுல உன்னை தனியா விட நான் தயாரா இல்லைம்மா. உனக்கு ஒரு கல்யாணம் நடக்கிற வரைக்கும் நீ இந்த வீட்டில் தான் இருக்கணும்.
நான் இந்த வீட்ல இருக்கணும்னா நீங்க உங்களை மாத்திக்கணும்ப்பா.
எப்படிம்மா மாத்திக்கணும்?
நீங்க அம்மாவோட பேசணும். நீங்களும் அம்மாவும் சிரிச்சு பேசி சந்தோஷமா இருந்தீங்கன்னா தான் என்னால இந்த வீட்ல இருக்க முடியும். அப்படின்னா தான்.